சென்னையில் ஏற்பட்டுள்ள மழை வெள்ளம் கட்டிடங்கள் ஏரிகளை அகற்றியோ அல்லது ஆக்கிரமித்தோ கட்டப்பட்டதால் ஏற்பட்டது. இதற்கு திமுக அரசை குறை கூறுவது சரி இல்லை. ஓரியூர் சுரேஷ் வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல்.
எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம் வந்ததில்ல, அது வடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இவர் தான். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரையும் ஆட்சி செய்த அப்போ அப்போ இருந்த முதலமைச்சர் தான். பேரை சொல்ல விரும்பலை. ஒன்று ஒன்று பேரூர் ஏரி உடையார் ராமச்சந்திரன் மருத்துவக் கல்லூரி, ரெண்டு பெத்தேரி பச்சமுத்து உடையார் எஸ்ஆர்எம் கல்லூரி, கூவம் ஆறு ஏசி சண்முகம் மருத்துவக் கல்லூரி, பல்லாவரம் ஏரி ஏ ஐஸ்வர்ய ஐஸ்வரி கணேசன் பல்கலைக்கழக பல்கலைக்கழகம், நான்கு ஐந்து ஜேபிஆர் எழுதிய வாங்கிய அந்த முதல்வர்கிட்ட வாங்கிய வந்து சத்யபாமா கல்லூரி. இதனால தான் வந்து ம சென்னையில் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதுனால இந்த தண்ணி வடிக்காமல் போச்சு. இதை வந்து சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் தெரியல. அண்ணாமலை என்னமோ இவர் உத்தம மாதிரி தமிழக அரசை குறை சொல்கிறாரு. எந்த இப்போ எத்தனை வழக்கு போட்டாலும் திமுகவை வந்து அழிக்கிறதுக்கு எந்த கும்பலாலும் முடியாது. திமுக தான் திராவிடத்தை ஆளும். அதை எத்தனை மோடி வந்தாலும் எத்தனை அண்ணாமலை வந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அடித்து சொல்கிறேன், திமுக காரன் ஒரு மயிரை கூட எவனாலையும் பிடிக்க முடியாது. எச்சரிக்கிறேன்.